ஹலோ ஆல், பல நூற்றாண்டுகளாக இயற்கை நமக்கு ஒரு வரமாகவே ஏன் ஒரு மருந்தகமாகவே இருக்குது. இன்னைக்கு வீடியோவில் நான் என்ன பேச போகிறேன்னா, ஹெர்பல் இன்ஃபியூஷன்ஸ் இல்லைன்னா ஹெர்பல் tea, அதை பற்றி தான் பேச. இந்த ஹெர்பல் இன்ஃபியூஷன்ஸ் ஆர் டீக்கு டீசான்னு ஒரு பேர் இருக்குது. இந்த ஹெர்பல் இன்ஃபியூஷன்ஸ் யூஸ்வலாக நம்ம குடிக்கிற tea மாதிரி இல்லாமல் இந்த tea இலைகளால் செய்யப்படலை. அதுக்கு பதிலாக வெவ்வேறு செடிகளில் இருக்கிற இலைகள், பூக்கள், வேர், தண்டு, ஏன் விதை கூட சொல்லலாம், இந்த ஹெர்பல் டீயை தயார் செய்கிறோம். இந்த ஹெர்பல் டீலாம் கெஃபைன் இருக்கிறது இல்லை. இந்த கெஃபைன் சில பேர்த்துக்கு ஸ்டமக்கில் இரிட்டேஷன் உண்டு பண்ணும். இந்த ஹெர்பல் டீயில் அந்த கெஃபைன் கிடையாது. உங்களுக்கு இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணுமா இல்லை stress ரிலீவ் பண்ணுமா, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான ஹெர்பல் டீலாம் என்னென்னு இப்போ நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். பூக்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா செம்பருத்தி, ரோஜா, சாமந்தி, சங்குப்பூ. இலைன்னு பார்த்தா புதினா, துளசி, கற்பூரவள்ளி. வேர், பட்டை அப்படின்னு எடுத்துக்கிட்டா இதில் இஞ்சி, லவங்கப்பட்டை. விதைகள்னு பார்த்தா சோம்பு. இதுல எல்லாம் நம்ம ஹெர்பல் tea செய்யலாம். இந்த ஹெர்ப்ஸோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். chamomile, அதாவது இதுக்கு சீமை சாமந்தின்னு பேரு. இது நல்ல தூக்கத்தை தரும், மன அழுத்தத்தை குறைக்கும். சிகப்பு செம்பருத்தி நம்மளோட heart health இம்ப்ரூவ் ப்ளஸ் நம்ம பாடியை ஹைட்ரேட்டடாக. ரோஜா இதழ்கள் ஜீரணத்தை சரி பண்ணும், மைக்ரைன் தலைவலிக்கு ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். ப்ளூ கலர் சங்குப்பூ ரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்த உதவுது. துளசி நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டுது, மன அழுத்தத்தை குறைக்குது. கற்பூரவள்ளி, புதினா சளி, இருமல், ஜலதோஷம் எல்லாத்துக்கும் இது ஒரு நல்ல மருந்து. இஞ்சி, லவங்கப்பட்டை ஜீரண சக்தியை கூட்டுது, தொண்டை வலிக்கு ரொம்ப இதமா இருக்குது. இப்ப இந்த ஹெர்பல் tea இதை எப்படி தயார் செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த ஹெர்பல் டீயை நம்ம ரெண்டு விதத்துல தயாரிக்கலாம். ஃபர்ஸ்ட் மெத்தட்ல இன்ஃபியூஷன்ஸ் எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நல்லா குடிக்கிற தண்ணியை 250 ml எடுத்து அதை நல்லா பாயில் பண்ணிக்கணும். அப்புறம் ஒரு கிளாஸோ இல்லை ஒரு சிராமிக் இல்லை ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ஒரு கப்பில் இந்த மூலிகைகள் கொதிக்க வச்ச தண்ணியை 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் அதை ஊற வச்சு அப்புறமா ஃபில்டர் பண்ணி, ரொம்ப ஸ்ட்ராங்கான infusion வேணும்னா இன்னும் கொஞ்சம் அதிகமான நேரம் கொதிக்கிற தண்ணியில் ஊற வைக்கணும். அடுத்தது decoction எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பட்டை, இஞ்சி இதெல்லாம் கொஞ்சம் கடினமாக இருக்கும். அதனால இதுலேருந்து சாறு வர்றது அவ்வளோ ஈஸியாக இருக்காது. அதனால என்ன பண்ணணும், கொதிக்கிற தண்ணியில் இந்த பட்டையோ இல்லை நல்ல தோல் தட்டுன இஞ்சி துண்டை போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க வைக்கணும். அப்புறம் ஃபில்டர் பண்ணி ஆற வச்சு நம்ம குடிக்கலாம். இதில் ஒரு முக்கியமான குறிப்பு என்னென்னா, அலுமினியம் வெசல்ஸ் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. எப்போவுமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலோ கிளாஸோ இல்லை சிராமிக் வெசல்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஏன்னா இந்த அலுமினியம் வந்து இந்த டீயில் இருக்கிற கெமிக்கல்ஸ் கூட ரியாக்ட் பண்ணி டாக்ஸின்ஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி டேக்அவே, நேச்சுரல் மெத்தடில் நம்ம இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணுறோமா, இல்லை digestion ப்ராப்ளம் எதுவும் இல்லை stress ரிலீஃப் பண்ணணுமா, இந்த ஹெர்பல் இன்ஃபியூஷன்ஸ்லாம் வந்து நமக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதில் துளி கூட சந்தேகம் கிடையாது. இதில் நீங்கள் ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும் என்னென்னா, உங்களுக்கு ஏதாவது ஹெல்த் கன்சர்ன்ஸ் இருந்தாலோ, நீங்கள் டெய்லி சுகருக்காகவோ இல்லை கொலஸ்ட்ரால்காகவோ இல்லை பிபிக்காகவோ மருந்து சாப்பிட்டுட்ருக்கீங்க, இந்த ஹெர்பல் ட்ரிங்க்லாம் நீங்கள் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு முன்னாடி உங்கள் டாக்டரை அவசியமாக நீங்கள் கன்சல்ட் பண்ணணும். அவங்க கிட்ட கேட்டு குடிக்கலாமா, எந்த டைமில் குடிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு தெளிவானதுக்கு அப்புறம்தான் வந்து இந்த ஹெர்பல் ட்ரிங்க்ஸை குடிக்கணும். இப்போ சொன்ன ஹெர்பல் டீயில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஹெர்பல் tea கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்களேன்.